வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக காதல் அப்படின்னாலே நிறைய பேரை அது ஆட்டி படைத்திருக்கிறது அல்லது வாட்டி வதைத்திருக்கிறது. அதில் சக்ஸஸ் ஆனவங்க ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவு. எங்கள் காலத்துலலாம் நாங்களே வாட்ச் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் சின்ன குழந்தையாக இருக்கக்கூடிய சமயத்தில் ஏகப்பட்ட ஆண்களும் பெண்களும் காதலிப்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்குறோம். கிராமங்களில் கம்மாக்கரையோரம், மற்றபடி ஆற்றங்கரையோரம் அப்படி சுற்றி திரிவார்கள். உண்மையிலே அந்த காதல்கள் எல்லாமே பிறகு கல்யாணத்தில் முடிந்ததை தான் நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். கிராமத்து காதலுக்கு இன்றும் உயிர் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் மாற்றமான ஒரு விஷயமாக இருந்தாலும் அதன் செயல்பாடு மாறிவிட்டது. இன்றைக்கி லிவிங் டுகெதர் அப்படின்னு வேறு விதமாக அப்படியே கண்டினியூவாக போகக்கூடிய ஒரு சூழல் கல்யாணத்துக்கு பிறகும் அது மிகப்பெரிய ஒரு தவறு. அதை இன்றைய இளைய தலைமுறை மிக பெருசாக எடுத்துக்கலாம். என்றாலும் எங்கள் காலத்தை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படின்னா கல்யாணம் கட்டாயமாக உண்டு. இல்லாவிட்டால் கல்யாணத்துக்கு பிறகு காதலித்தவரை கல்யாணம் செய்ய முடியவில்லை. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு பின்னால் மறந்துடுவாங்க. இவங்க தனியாக போயிடுவாங்க, அவங்க தனியாக போயிடுவாங்க. ஆணாக இருந்தால் புருஷனை கல்யாணம் பண்ணி, ஒரு ஆணை கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டி அப்படின்ட்டு போயிடுவாங்க. பெண்ணாக இருந்தால் ஒரு மனைவி மற்ற சோன்ஸ் இவங்க போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. எந்த ஒரு ஒரு மீண்டும் ஒரு டச்சிங் ஏற்படாத ஒரு சூழல். காரணம், அந்த காதல் அப்படிங்கிற அந்த கலாச்சாரம்ங்கிறது ரொம்ப தமிழ் பண்பாட்டோடு மற்றபடி தமிழ் கலாச்சாரத்தில் ஒன்றிய வகையில் நம்முடைய ஒரு பண்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. காதலை என்ன என்ன சொல்ல முடியாத ஒரு சூழல். அதன் அடிப்படையில் பலவிதமான பேரை இன்னைக்கு வாட்டி வதைத்திருக்கிறது. என்றாலுமே கூட இந்த சினிமா சம்பந்தப்பட்ட வகையில் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. காதலித்து அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க நடிகைகள் நடிகர்கள். அப்புறம் பார்த்தா திடீர்னு டைவர்ஸ். ஒரு 1980 85 அந்த ரேஞ்செல்லாம் சினிமா துறையில் காதல் இருக்குது, காதலித்தவர் கல்யாணம் செய்தெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று டைவர்ஸ் அப்படிங்கிறது மிக பெருசாக இல்லை. இன்றைக்கி அப்படி இல்லை. ஆகும்னா உடனே டைவர்ஸு, உடனே இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ, மற்றபடி வேறு விதமான ஒரு தகவலை போட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கின்னு உடனே இருவரும் பிரிந்து விடுகிறார்கள். அதன் அடிப்படையில் வந்து எங்கு பார்த்தாலும் சரி, இன்றைய காதல் என்பது உண்மையிலே வந்து காமத்தின் வெளிப்பாடாக கட்டாயமாக கடைசி வரை அது செல்லக்கூடிய காதலாக இல்லை. அதிலும் குறிப்பாக சினிமா சம்பந்தப்பட்ட வகையில் பார்த்தோம்னா சும்மா காதலில் காலையில் காதலுங்கிறாங்க, ஆமாம், மத்தியானம் கல்யாணங்கிறாங்க, சாயங்காலம் டைவர்ஸுங்கிறாங்க. இது நார்மல் வாழ்க்கையில் ரொம்ப அதிகமாக இல்லாவிட்டால் குறிப்பாக சினிமாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதிலும் குறிப்பாக 1980 90லாம் வந்து காதல் அதிகமாக இருந்தது. அது கல்யாணத்தில் முடிந்தது. இன்னும் சில பேர் வந்து நடிகர் நடிகைகள் கான்செப்டில் பெரும்பாலும் காதலிக்காமல் அப்படியே ஒரு கிசுகிசுவாகவே போயிடுவாங்க. ரஜினி, கமல் எல்லாம் ஏகப்பட்டவர் காதல் வலைக்குள் விழுந்தவர் தான். ஆனால் கிசுகிசுப்பாகவே போயிட்டு இருந்தாங்க. கமல்ஹாசன், ஸ்ரீவித்யா, மற்றபடி ரஜினிகாந்த் ஏகப்பட்ட நடிகரோடு பேசப்பட்டார். ஆனால் அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. அவரவர்கள் அவர்கள் வாட்டில் காதலித்தவர்களை கல்யாணம் செய்தால், நடிகையாக இருந்தாலும் சரி நடிகனாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் வேறு ஒரு ஆணையோ நடிகரையோ அல்லது பெண்ணையோ நடிகையோ கல்யாணம் செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. அப்படி என்றாலுமே கூட மிக ஒரு வலி நிறைந்த ஒரு காதல் அப்படிங்கிறது அந்த காலத்தில் நிறைய இருந்திருக்கு. இந்த காலத்தில் வழியெல்லாம் கிடையாது, வழியை ஏற்படுத்தக்கூடிய காதல். காதலிக்கிறாங்க, அப்புறம் அவங்க பிறருக்கு வழி ஏற்படுத்திட்டு போயிடுறாங்க. ஆனால் காதலித்தவர் யாராக இருந்தாலும் சரி, அது நடிகராக இருந்தாலும் சரி நடிகையாக இருந்தாலும் சரி, தனக்குத்தானே வழியை ஏற்படுத்தி கொண்டு ஒதுங்கி ஒரு கலாச்சாரம் பண்பாடாக மிகப்பெரிய ஒரு தியாக உணர்வாக வாழக்கூடியவர் இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப குறைவு. அதன் அடிப்படையில் அந்த காலத்தில் பல பேர் இருந்தாலுமே கூட இன்றைக்கு வரைக்கும் பேசப்படக்கூடிய இன்று சமூக வலைத்தளத்தில் மிக உயர்ந்த நிலையில், ஆமாம், என்னடா இப்படிலாம் ஒரு நடிகையா அப்படிங்கிற அளவுக்கு பேசப்படக்கூடியவர் அப்படின்னா நடிகை சித்தாரா சொல்லலாம். நம்ம தமிழில் வந்து புது புது அர்த்தங்களில் வந்து கே பாலச்சந்திரன் அறிமுகப்படுத்தப்பட்டவர். அற்புதமான ஒரு நடிகை, பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருப்பார். அவர் மலையாள நடிகை. மலையாளத்தில் மம்முட்டி மற்ற மோகன்லால் நடிக்க அவரோட சேர்ந்த வகையில் ஜோடியாக நடித்த வகையில் 1986 ஃபேமஸ்ஸு. அப்புறம் புது புது அர்த்தங்கள் மூலமாக கே பாலச்சந்திரன் அறிமுகப்படுத்தப்பட்டு அப்புறம் பயங்கரமாக ஏகப்பட்ட படம் நடித்தார். ஒரு 50-60 படத்துக்கும் நடிச்சிருக்கிறார். புது புது அர்த்தங்கள், மற்றபடி புது வசந்தம், உன்னை சொல்லி குற்றமில்லை, புரியாத புதிர் சொல்லிட்டு அடுக்கிட்டே போகலாம். அவருக்குள்ள ஒரு காதல். ஆமாம், இன்னைக்கு வரைக்கும் அவர் கல்யாணமே செய்து கொள்ளவில்லை. வயசு வந்து 50.
காரணம் கேட்டால் அப்படின்னா இன்றைக்கி அது மிகப்பெரிய வைரலாக போயிட்டு என்னென்னு கேட்டால், இந்த மாதிரி குறிப்பிட்ட நெருங்கிய ஒரு நபரை நான் காதலித்தேன், அது வந்து கடைசியில் அந்த கல்யாணம் கைகூடவில்லை, அதனால் வாழ்க்கையில் இப்படி இருந்துடலாம் சொல்லிட்டு அப்படி இருந்துட்டேன். அந்த காதலால் ஏற்பட்ட அந்த வலி வந்து என்னால் இன்னும் ஆமாம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதுக்கு தகுந்த மாதிரி குடும்ப பாரம், அப்பா இறந்துடுறாங்க, குடும்ப பாரம் வந்து என் தலையில் சுமத்தப்பட்டது, அதை தாங்கிக்கிட்டே இது வரைக்கும் நான் 50 வயசு ஆகி போச்சு, இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை, என்னுடைய காதலை நினைத்து கொண்டு நான் வாழ்கின்றேன் என்று போட்டு இன்றைக்கி நடிகை சித்தாரா வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அப்படின்னா உண்மையிலே வந்து நம்ம யோசிக்கக்கூடிய விஷயமாக தான் இருந்துட்டு, இப்படியெல்லாம் ஒரு காதல் இருக்குமா? நடிகை அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு, அது வேறு விதமான கருத்தின் அடிப்பாடு. ஆனால் இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். குடும்பம், கலாச்சாரம், பொறுப்பு, பண்பாடு. சித்தாராவை பொறுத்தவரை எந்த ஒரு கிசு கிசுலையுமே மாட்டாதவர். ஆனால் காதல் அப்படிங்கிற விஷயத்தில் மாட்டின வகையில் அன்னைக்கு பெரிய பிரபலியமாக பேசப்படவில்லை. அன்னைக்கு பேசப்படாதவர் இன்னைக்கு பேசப்படுகின்றார். காரணம் என்ன, சிங்கிள் உமனாக இருந்துகிட்டு இருக்கிறார். என்னன்னு கேட்டால், நான் சிங்கிள் சித்தாரா இருந்தாலும் நான் காதல் அப்படிங்கிற கான்செப்டில் என் மன வலி அதை தாங்க முடியவில்லை, நான் கடைசி வரைக்கும் இதனால் காதலை நினைத்தே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அதனால் நான் கல்யாணம் செய்யவில்லை. ரொம்ப கலாச்சாரமான ஒரு நடிகை, குடும்ப பாங்கான ஒரு நடிகை. அவர் முகமே வந்து ரொம்ப குடும்ப பாங்காக இருக்கும், ரொம்ப அற்புதமான ஒரு நடிகை கூட. அதன் அடிப்படையில் வந்து அவருடைய காதல் வந்து இந்த அளவுக்கு பேசப்படக்கூடிய அளவுக்கு 1990ல் அந்த 95 2000ல் ஏற்பட்ட அந்த காதலின் வெளிப்பாடு இன்னைக்கு வரைக்கும் என்னால் பிரிவின் அடிப்படையில் மறக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய சமயத்தில் உண்மையிலேயே வந்து இப்படிப்பட்ட மனிதர்கள் வேறு சமூகத்தில் இருக்கலாம் விட சினிமா துறையிலும் நடிகைகளாக இருக்கிறார்களா அப்படிங்கிறது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம்தான். பாராட்டக்கூடிய, இதை பாராட்டி தான் ஆகணும். இப்படிப்பட்ட நடிகைகளும் ஆமாம் 90களில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலே அவருடைய வாழ்க்கையை கூட நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக எடுக்க முடியும். என்றாலும் இந்த காலத்தில் பல பெண்களுக்கும் ஆண்களுக்கும், குறிப்பாக நடிகர் நடிகைகளுக்கு அவருடைய நடிகை சித்தாராவுடைய சிங்கிள் வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு பாடமாகவே அமைந்து விட்டது என்பதுதான் நம்ம பார்க்கக்கூடிய மிக அற்புதமான, உண்மையிலே வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி.